மாதிரி ஒரு அதிகார மையம் இருக்கே, யாரு காலில் விழுந்து எப்படியா வாங்குறது போராடுறாங்க மக்களே. மக்கள் எங்க பார்த்தாலும் காசு, தடுக்கி விழுந்தா காசு, எந்திரிச்சா காசு, எதுல வேணாலும் காசு, கொள்ளை அடிக்கிறாங்க பணத்தை. ஆகையினாலதான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் கொள்கை இன்னைக்கு ஜெயிலில் இருக்குது.
இதுவரைக்கும் என்ன அழிக்க நினைச்சவங்க தான் அழிஞ்சு போயிருக்காங்க, கெடுக்க நினைச்சவங்க தான் கெட்டு போயிருக்காங்க. நான் வணங்குற கடவுள் என்ன கைவிட்டதும் இல்ல, நான் கெட்டதும் இல்ல. உதவி செஞ்சவங்களை நான் மறக்கிறதே இல்ல. நான் தப்பானவன்னு உங்க சட்டம் தான் சொல்லுது, புண்ணியவான்னு இந்த ஊரே சொல்லுது. வாழ்க்கையில என்ன ஏமாத்த நினைச்சவங்க எல்லாம் கடைசியா உன்ன மாதிரி தான் ஏமாந்து போயிருக்காங்க. பெரியவங்க முன்னால நான் பேசுறத தப்புன்னு யாரும் நினைக்க வேண்டாம். நம்ம கிட்ட நிலம் இருக்கு, ஆனா அதுல இறங்கி ஏர் பிடிச்சு நாம உழுகிறது இல்ல. நம்ம கிட்ட மரம் இருக்கு, அதுல நாம ஏறி தேங்காய் பறிக்கிறது இல்ல. நம்ம கிட்ட ஆடு இருக்கு, மாடு இருக்கு, அது கொடுக்கிற பாலை மட்டும்தான் நாம குடிக்கிறோம். சாணத்தை கூட அள்ளுறது இல்ல. நம்ம சொத்தை நம்ம விட அதிகமா பாதுகாக்கிறது பராமரிக்கிறது அவங்கதான். அவங்களுக்கு அஞ்சோ பத்தோ கூட கொடுக்கறதுனால நாம யாரும் குறைஞ்சு போயிட மாட்டோம். உங்களுக்கு பிடிக்கலங்கிறதுக்காக மனிதாபிமானம் உள்ளவங்க செய்யற உதவிகளை ஜாதி கட்டுப்பாடுங்கிற பேர்ல தடை செய்யறது நல்லதும் இல்ல, அதை நான் ஒத்துக்கிறதும் இல்ல.
அண்ணன் சொன்ன கருத்தை நாங்க ஆதரிக்கிறோம், ஆதரிக்கிறோம்.
உனக்கு பேச்சு அதிகம், அனுபவம் குறைவு.
எனக்கு வேலை அதிகம், நேரம் குறைவு. எதுக்கு வர சொன்ன?
எங்க ஆளுங்க உன் கூட மோதி தோத்து போயிட்டாங்க. வீரம் எங்க இருந்தாலும் தேடி போய் பாராட்டுறது தமிழனோட மரபு. பேசாம எங்க கூட சேர்ந்துரு.
தப்பு நடக்கிற பக்கம் தமிழ சேர மாட்டான்.
பாவம், நீ உலகம் தெரியாதவனா இருக்க. வீட்டை விட்டு அனாதையா வந்துட்டதா கேள்விப்பட்டேன்.
அதனால என்ன, எத்தனையோ ஏழைங்களோட இதயத்துல குடியிருக்கிறேன். இந்த நாட்டுல இருக்கிற கோடான கோடி சாதாரண ஏழை ஜனங்களோட மனசுதான் எனக்கு பெரிய சிம்மாசனம். அதுல எனக்கு எப்பவுமே ஒரு தனி இடம் உண்டு.
நல்லா சுட்டி காட்டுங்க, தைரியமா சுட்டி காட்டுங்க. அவர் சொல்லுவார், நான் 54ல இருந்து எழுதுனேன் முரசொலி, வாரம் வாரம் என் கையில் எழுதி அனுப்புனேன், அப்புறம் டெய்லி கொண்டு வந்தேன். அன்னைக்கு சொன்னவர் தான் இவர். சொல்லாததா காமராஜரை திட்டு திட்டுன்னு திட்டாததா? ஒரே பேர் தான் காந்தி தான், நேரு குடும்பம் தான் ஆளணுமா ஆளணுமான்னு கேட்டவர் தான், அவங்க வாரிசே வரணுமான்னு சொன்னவர் தான் இன்னைக்கு இவங்க வாரிசை இவர் கொண்டு வர்றாரு. அதே நேரு இவங்க குடும்ப கூட்டணியை வச்சுக்கிட்டு தான் செய்யறாரு. ஆக நாட்டில் எல்லாமே கண்துடைப்பு நடக்குது.
தொகுதிக்கு நீங்க நல்ல திட்டம் செஞ்சா நல்ல பேர் வந்துடும் என்பதற்காக திமுக அரசு மறைமுகமாக யாராவது முட்டுக்கட்டை போடுகிறதா?
மறைமுகமா இல்லை, நேரடியாக முட்டுக்கட்டை போடுது. எதுவுமே செய்யக்கூடாது இவங்களுக்கு. செஞ்சா விஜயகாந்துக்கு பேராரு, ஏற்கனவே அவன் சுயமா நிறையா இது செய்யறானே, அதனால செய்யக்கூடாதுன்னு அவங்க ரொம்ப முட்டுக்கட்டை போடுறாங்க. ஒரு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா என்னுடைய பிறந்த தினத்தை வந்து வறுமை ஒழிப்பு தினம்னு இருக்கேன். 25ஆம் தேதி அவங்க செவத்தில் எழுதுறாங்க. அந்த மந்திரிக்கும் அதே இடத்துல 25ஆம் தேதி பிறந்த நாள் அழிடாங்கிறாரு. இதுதான் அவங்களோட துஷ்பிரயோகம். ஒரு சின்ன துஷ்பிரயோகம். யார் எழுதுனா என்ன, அவங்க எழுதுன செவத்தில் எங்க ஆளுக்கு அழிக்க போறதில்ல, எங்க எழுதுன செவத்தில் அழிக்கிறாங்க. அப்ப இந்த ஒரு எழுத்துக்கே எவ்வளவு பிரச்சனை இருக்கும் பொழுது எவ்வளவு முட்டுக்கட்டு இருக்குன்னு நீங்களே பாருங்க.
அடுத்த தடவை வரும்போது பெரும்போண்ட பெரியவர்களே, தாய்மார்களே, அன்பு கொண்ட சகோதர சகோதரிகளே, என் உயிரின் அன்பு தமிழஞ்சங்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மேலின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நான் வீட்டை விட்டு கிளம்புனா வரிசையாக ஒரு 35 போலீஸ் என் ஆஃபீஸ் வரைக்கும் நிற்கும். எனக்கு பாதுகாப்பு தான். விஜயகாந்த் இந்த வண்டியில் கிளம்பிட்டார், இப்படி திரும்பிக்கிடுவாங்க. விஜயகாந்த் இந்த வண்டியில் போகிறார், விஜயகாந்த் இந்த ரூட்டில் போகிறார், விஜயகாந்த் இப்படி வர்றார் சொல்லிட்டு போங்க. எனக்கு என்ன, எனக்கு என்ன மடியில் கனமாக இருக்குது, வழியில் பயம் வருது, எனக்கு ஒன்றும் இல்லை. அப்புறம் போலீஸ் வந்து இவங்க டேப் பண்ணுறது, யார் யார்கிட்ட பேசுறது, இவர்கள் தான் இதுதான் வேலை. அதனால தான் வீட்டில் தனியாக இருக்கிற பொம்பளை ஆள்கள் மர்டர் பண்ணுறாங்க, ரோட்டில் போகிற கழுத்தில் கிடக்கிற செயின் ஆக்குறாங்க, அதுவும் அதிகமாக ஸ்கூலுக்கு போகிற குழந்தைகளை கடத்துறாங்க, எல்லாமே பண்ணுறாங்க, ரேப் பண்ணுறாங்க. ஏன் நடக்குது? எல்லாம் காவல்துறை ஆளுங்கட்சிக்கு கைகட்டி ஏவல் துறையாக இருப்பதால் தான். அதான் இவருக்கு தெரியும் இவர் தோத்து போயிடுவார். அதனால நீட்டில் பேப்பர்லாம் கையெழுத்து போறாரு. யாரு உனக்கா, உனக்கு ஃப்ரீ வச்சுக்க, உனக்கு சம்பளமாக வச்சுக்க. யாரு நீ என்ன எலக்ட்ரிசிட்டி படம் உனக்கு ஃப்ரீ, சம்பளமாக கூட வச்சுக்க. நீ யாரு போனஸா உனக்கா, உனக்கு வச்சுக்க 7000 ரூபா. நீ யார் ஆசிரியர் ஏன் ஸ்ட்ரைக் பண்ணுறா, உனக்கு சம்பளம் கூட வச்சுக்க. நீ யாரு ஐயா நாங்கள் பெப்சினா ஓ சினிமா ஆளு வா, என்ன 600 கோடி ரூபா தரேன் கடன் தரேன் கையெழுத்து போடுறார். ஏனென்றால் இவர் அடுத்த தடவை வரமாட்டாருங்கிற 4 மாதம் தான் நல்லா தெரியும் அவர். ஆகையினால அடுத்து அரசாங்கம் வரவங்க கஷ்டப்படட்டும். அப்பதானே அவர் சொல்லுவார், நான் அப்பவே எல்லாத்துக்கும் ஓகே பண்ணேன், இவங்களால முடியல பாருங்க. ஆக இவர் இப்படித்தான் பொய் சொல்லுவார். அதே மாதிரி தான் சொல்லுவார், ஏழைகள் காப்பாத்த இந்த கலைஞர் இருக்காருன்னு சொல்லுவார். நான் சொல்றேன், இவர் ஆட்சிக்கு வந்தோன்னா கிட்டத்தட்ட டாஸ்மார்க் இந்த குடி இதுல 7000 கோடி வந்தது. மக்கள் எவ்வளவு வந்தது? 7000 கோடி வந்தது. இன்னைக்கு கிட்டத்தட்ட 12,000லேருந்து 15,000 கோடி வரைக்கும் வருது. இனாம் டிவி இனாம் கேட்கல, ஆனால் இனாம். இப்போ கேஸ் இல்லை, கேஸ் அடுப்பு இனாம், கரண்ட்டு இனாம், கரண்டே வரல. கரண்ட் அதாவது எல்லா விவசாய